வருஷம் சுவாமியுடைய 100வது பிறந்த நாள். இது நல்ல சந்தோஷமாக கொண்டாடுறாங்க எல்லாரும். இது வந்து எல்லாருக்கும் ஒரு நமக்கு எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து ஒரு நல்ல தெம்பு கொடுக்கறது, ஸ்ட்ரென்த்தை கொடுக்கறது. இந்த வருஷம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. They started very well. All activities are going on and really all the people are coming. It is எல்லாரும் வராங்க. இதில் வந்து தனியாக யாருக்கும் இது கிடையாது, காஸ்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கே எல்லாரும் வரலாம். எல்லாரும் இங்கே வந்து நல்ல சுவாமியுடைய தரிசனம் எடுத்துட்டு இவாளுக்கு இங்கே வரவாளுக்கெல்லாம் ஒரு திருப்தி என்னென்னா, சுவாமியுடைய இப்போ இதில் க்ஷேத்திரத்தில் இந்த 100வது பிறந்த நாளில் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கும். அண்ட் not only that, இவ வந்து என்ன அப்படின்னா இங்கே வந்தால் எல்லாம் நல்லா நடக்கும், திருப்தியாக இருக்கும். ஏன்னா சுவாமியோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எங்கேயுமே இருக்குது. அதை தவிர சுவாமியோடைய சமாதியில் நம்ம வந்து நல்லா பிரார்த்தனை செஞ்சால் உடனே அதுக்கு பலன் கிடைக்கிறது. சாய்ராம்.
சாய்ராம். சுவாமியோட டீச்சிங்ஸ் சத்யா, தர்மா, சாந்தி, பிரேமா, அஹிம்சா, இது அத்தனையும் வர பக்தர்களும் சரி, உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் சரி கடைப்பிடிச்சா நம்ம உலகம் சுவாமி கலியுக அவதாரமா அவதரிச்சிருக்கார். அதுக்கு அவ்வளோ நன்னா இருக்கும். ஏன்னா ஒருத்தர் போட்டி, பொறாமை, ஒருத்தர் உலக சண்டை, இது எல்லாமே சுவாமி விரும்ப மாட்டார். ஸோ நம்ம சுவாமியோட சத்திய, தர்ம, சாந்தி, பிரேம, அஹிம்சாவை கடைப்பிடிச்சா உலகம் ரொம்ப நன்னா இருக்கும். அதை தான் சுவாமி விரும்புவார். அதுதான் ஆக்சுவலி சுவாமியோட 100th birthday. Sairam.
நான் சென்னை வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரேன். புட்டபர்த்தி ஸ்ரீ சத்யசாய் பாபாவுடைய நூற்றாண்டு விழாவில் பூரா ஜொலிச்சிட்ருக்கு. இது எங்களுடைய பாக்கியமாக நினச்சி இங்கே வந்திருக்கோம். ஏன்னா இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் இந்த வருஷத்தில் எப்போ வந்தாலும் சரி, அதுவும் இந்த மாதத்தில் 23ஆம் தேதி வரக்கூடிய இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் புட்டபர்த்தியினுடைய இதை பார்க்கணுங்கிற மிகுந்த ஆவலோடு இருந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய பாக்கியம். பகவான் இங்கே இருக்கிற எல்லாரையும் நாங்கள் விசாரித்து பார்த்தபோது பகவான் இருக்கிற போது இருந்த அதே கூட்டமும் அதே ஆசீர்வாதங்களும் எல்லாருக்கும் கிடைச்சிட்ருக்கு. இங்கே இதை பார்க்குற எல்லாருக்கும் சுவாமி எப்பயுமே அருளாசி கொடுத்துட்ருக்கார். அதனால தான் எல்லாருமே அந்த பகவானுடைய சக்தியை உணர்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்த எல்லாருமே எப்படியாவது புட்டபர்த்தி மண்ணை முதிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதோட எப்பயுமே எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின்னு சிவபுராணத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே பகவானுடைய அருள் இருந்தால் மட்டுமே இங்கே வரணுங்கிற திங்கிங்கே வரும். இது எங்களுடைய பாக்கியம். இந்த தடவை நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். அதுவும் எங்களுடைய பேத்தியை ஃபஸ்ட்டு டைம் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். ஜெய் சாய்ராம் to all.
அனைவருக்கும் சாய்ராம். என் பேர் கோகிலா. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே நவம்பர் 23 வந்து சுவாமியோட 100 பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். இங்கே அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்குது. இது என்ன சொல்கிறது, இது புட்டபர்த்தி ஊருன்னு சொல்கிறத விட இது ஒரு தேவலோகமாட்டம் இருக்குது. அவ்வளோ ஒரு ஹெவன், ஒரு பிளஸ்ஸுடு ஒரு பிளேஸாக இருக்குது. பார்க்குற இடமெல்லாம் சுவாமி அங்கங்கே அங்கங்கே அவ்வளோ ஒரு சிரிச்ச முகத்தோட சுவாமி love all serve all சொல்லி கூப்பிடுற மாதிரி அப்படி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை. சுவாமி இப்படியே உங்கள் கூடயே இருந்துடணும்னு ஆசையாக இருக்குது சுவாமி அப்படிங்கிற மாதிரி சுவாமிகிட்ட கேட்கணும், அப்படி ஒரு ஆசையாக இருக்குது. சுவாமிகிட்ட அதான் கேட்குறேன்னா, Swami I want you, I want with you Swami always. Swami நம்ம கூட தான் இருக்கார். Swami is with me, around me, எல்லா இடத்துலையும் இருக்கார். இருந்தாலும் இந்த 100 பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இயர்லி இயர்லி எல்லா பர்த்டேக்கும் நாங்கள் வருவோம். ஸோ இந்த 100 பர்த்டே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. Because reason வந்து அவ்வளோ ஒரு டிவைன் இங்கே இருக்குது. அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இங்கே வந்து பார்த்து அதை உட்காந்து அந்த பஜன்ஸ் எல்லாம் கேட்கும்போது தான் அந்த ஆத்மார்த்தமான அந்த சந்தோஷம் நமக்கு தெரியும். அண்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது என்னோடய லைஃப்பில். சுவாமி நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம தனி, நமக்கு யாரும் இல்லை. நெவர் எவர், சுவாமி தான் நம்ம கூட இருக்கார். அவர் தான் நம்மளை கைட் பண்ணுறாரு, நம்மளை லீட் பண்ணுறாரு. ஒவ்வொரு நொடியும் அவர் இல்லாமல் சொல்லுவாங்க பெரியவங்க, கடவுள் இல்லாமல் ஒரு இது கூட அசையாது அப்படிங்கிறது. அது ரியலாக நான் என்னோட ஏஜில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனேன். இங்கே மோஸ்ட் ப்ராபப்ளி அக்டோபர் நவம்பரில் வந்து தமிழ்நாடு சர்வீஸ் நடக்கும். அப்போ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது சர்வீஸ் பண்ணுறதுக்காக. அப்போது சர்வீஸ் பண்ணிட்டு முடிச்சுட்டு ஃபைனல் டே வந்து எங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தில் வந்து விபூதி அண்ட் ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து எழுதியிருக்கும், like help ever hurt ever, education is end of the character அந்த மாதிரி. ஸோ நான் என்ன வேண்டணுனோ எனக்கு சுவாமி அதுக்கு அந்த ஃபோட்டோ மூலியமாக எனக்கு பதில் கொடுப்பாருங்கிறது சொல்லி என்னோட பிலீஃப் அது. அப்போ வந்து நான் சுவாமிகிட்ட கேட்டிருந்தேன், அந்த மாதிரி ஃபோட்டோ வந்தது. நான் ரொம்ப பத்திரமா வச்சுட்டு அந்த அன்னைக்கே நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பணும். அப்போ நான் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்போது ட்ராவல் பண்ணும்போது ஒரு பாம்பேலேருந்து வரவங்க, ஈரோடு வரவங்க, அவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து அவங்க நீங்கள் சுவாமி டிவோட்டியா, புட்டபர்த்திலேருந்து சர்வீஸ் முடிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு. இப்போ எனக்கு விபூதி கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் விபூதி பிரசாதம் எனக்கு கிடைச்ச பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுத்தேன். அப்போ at the same time photo கொடுக்கணும் இல்லையா? ஃபோட்டோ கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல உண்மை சொல்லணும்னா. ஏன்னா அது எனக்கு கிடைச்ச ஃபோட்டோ, நான் வந்து சர்வீஸ் பண்ணி அந்த லாஸ்ட் டே எனக்கு சுவாமி கொடுத்த ஃபோட்டோ, எனக்கு அது கொடுக்க மனசு வராமல் நான் விபூதி மட்டும் கொடுத்துட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லி ட்ரெயினில் டயர்டாக இருந்ததுன்னு தூங்கும்போது எனக்கு தூக்கமே வரல. என் மனசு எப்படி நம்ம ஒரு அவங்க கேட்குறாங்க நம்மளால் கொடுக்காம எப்படி இருக்க முடியும்ன்ட்டு டக்குன்னு எந்திரிச்சு என்னோட பேக்ல இருந்து அந்த ஃபோட்டோவை எடுக்கிறேன். சாய்ராம், நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, நான் வாங்கின ஃபோட்டோ ஒரே ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோவை எடுத்து இப்படிங்கிற ரெண்டு ஃபோட்டோவும் வருது சாய்ராம். It is அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படியே லைக் கம் போட்டு எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரெண்டு ஃபோட்டோவும் வருது. எனக்கு அப்படியே அந்த இடத்துலயே அவ்வளோ அழுக. அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, எனக்கு யாரும் இல்லை, அப்பா அம்மா இல்லைன்னு. அப்போ தான் the experience அது என்னங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சுவாமிக்கு அப்பா இல்லை, அம்மா, everyone is mother is a Swami, father is a Swami, தலைவன் is a சுவாமி, எல்லா உறவுகளும் நண்பன் is a Swami. So அந்த மாதிரி தான் சுவாமி எல்லா உறவாகவும் நம்மளை வழி நடத்துவார்.
பகவானுக்கு வந்து பிறவி இறப்பு பிறவிங்கிற அந்த இதுக்குள்ளே இல்லாத ஒரு பரபிரம்ம வஸ்து. அது அவருக்கு வந்து காலம்ங்கிறது கடாந்த அனாதி காலமாக அவர் இருக்கிற ஒரு பரபிரம்ம வஸ்து பகவான். ஆனாலும் ஒரு காலத்துக்கு உட்பட்டு இதை சொல்லணுங்கிறதுக்காக இந்த 100வது வருஷ அவதார இதை வந்து ரொம்ப விமர்சையாக இப்போ வந்து கொண்டாடின்னு இருக்கிறது. அவரோட அருள்னால அது நடக்கிறது. இது வந்து நம்ம வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாத அளவுக்கு இதோட இதை வந்து சொல்லணும். இந்த வாஸ்ட்னஸை வந்து உணர்ந்தாதான் தெரியும். இதை வந்து இப்படி அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளில் வடிவமைக்க தெரியல எனக்கு. ஆனாலும் இத்தனை ஒரு கோலாகலமாக இதை வந்து நான் இந்த வருஷம் ஃபுல்லாக நடந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து பகவானோட பக்தா எங்கெங்கே இருக்காளோ எல்லாரோட மன உணர்வுகள்லையும் பகவான் தான் இருக்கார். இந்த இதை அனுபவமாக அதை உணர முடியறது நமக்கு. அப்புறம் இந்த செலிப்ரேஷனை வந்து இந்த நிர்வாகம் ரொம்ப இதாக திட்டமிட்டிருக்காரு இருக்காங்க. ரொம்ப விமர்சையாக இது வந்து நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு நாளுமே இங்கே வந்து ஒரு கல்யாண கோலாகலம் தான் இந்த பூமியில்.
வணக்கம், என் பேர் பொற்செல்வி. நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். இங்கே சத்யசாய் பாபாவுடைய 100வது பிறந்த நாள் விழாவை நாங்கள் முன்கூட்டியே வந்து கலந்துக்கிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற எங்களுக்கு பெரிய அனுக்கிரகம் கிடைச்சிருக்கு. அதனால் நாங்கள் இங்கே ஏர்லியாகவே வந்து இங்கே அவருடைய பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற நாங்கள் வந்திருக்கிறோம். சத்யசாய் பாபாவுடைய ஆசிரமத்துக்கு நாங்கள் கடந்த 30 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் சிங்கப்பூர்லேயும் ரொம்ப பிரம்மாண்ட விழாவெல்லாம் எடுத்து நடத்துவாங்க. சுவாமியோட பிறந்த நாள், சுவாமியோடைய மற்ற விழாக்கள், இந்த அகண்ட பஜன் வருஷ வருஷம் நடக்கும். இந்த வருஷமும் அகண்ட பஜனில் புட்டபர்த்தியில் கலந்துக்கிற பாக்கியத்தை சுவாமி எங்களுக்கு கொடுத்துருக்கிறார்.